திரு ஓ பன்னீர்செல்வம் அவர்களுடைய நிர்வாகத்திறமையும் நம்ம வந்து அண்டர் எஸ்டிமேட் பண்ணிட முடியாது ஏன்னா அவருக்கு வந்து மொத்தம் மூன்று முறை முதலமைச்சருக்கான வாய்ப்பு உடல் அப்ப ரொம்ப குறுகிய காலத்துல கிட்டத்தட்ட ஒரு மூன்று மாசத்துக்குள்ள டிசம்பர்ல இருந்து பிப்ரவரி வரைக்குமான முழுமையான மூன்று மாதத்துக்குள்ள அவர் நிறைய விஷயங்கள் முயற்சி பண்ணாருங்கிற பார்க்க நம்ம ஒரு சிறப்பான நேர்மையான தலைமைச் செயலராக அறியப்படக்கூடிய கிரிஜா வைத்தியநாதன் அவருடைய பீரியட்ல நியமிக்கப்பட்டவர் தான் ஜல்லிக்கட்டு போராட்டம் அவருடைய காலத்துலதான் வந்து அது ஒரு இறுதி இனிமையான முடிவு கொண்டு வந்து சட்ட சிக்கல் தீர்க்கப்பட்டது திரு ஓ பன்னீர்செல்வம் அவருடைய காலத்துலதான் அவர் சுப்ரீம் கோர்ட் என்ன சொல்லுமோ மத்திய அரசு என்ன சொல்லுமோ அப்படின்னா ஒரு பெரிய இடத்துல இருந்தால் அது முழுமையான சட்ட தீர்வை வந்து அவருடைய பிரிவுலாம் ஒண்ணு பிளஸ் ஆந்திராவுக்கு போய் நேரடியா முதலமைச்சரை சந்தித்து கிருஷ்ணா நீர் சொல்லி நேரடியா போய் கேட்டு அதை பிரச்சனை தீர்வு கொண்டது அவருடைய பிரிவில் ஒரு மூணு மாசத்திலேயே உருப்படியான நிறைய விஷயங்கள் இருந்துச்சு கம்ப்ளைண்ட்ஸ் கிரீவன்சஸ் அப்பதும் கிடையாது அப்ப அதற்கு மேலே அவருக்கு சந்தர்ப்பம் கிடைக்கல அவர் வந்து முதலமைச்சர் மாறுவதற்கான தேவை ஏற்பட்டது அந்த கட்சிக்குள்ள உலகங்களோட மாறினாரு சோ நம்ம எடப்பாடி பழனிசாமி அவர்கள் நிலை நிறுத்திருக்கிறார் தன்ன அப்படின்னு சொல்லி சொல்லும் போதே திரு ஓ பன்னீர்செல்வம் அவர்கள் அந்த நிலைநிறுத்த தகுதியானவரா இல்லையானா நமக்கு வந்து அவர் அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிட முடியாது அவர் கொடுக்கப்பட்ட வாய்ப்பு அவர் ஒழுங்கா செஞ்சாருங்க நம்ம பார்க்க வேண்டியது